இப்போ பிபி இருந்துச்சுன்னா நமக்கு கையில வந்து ஒரு கட் பண்ணிட்டு வெனிசெக்ஷன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்ணிட்டு பிளட் ட்ரைன் பண்ணுவாங்க. அப்படி பண்றதுனால ப்ரெஷர் டக்குன்னு குறையுன்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் அந்த டைம்ல இருந்துச்சு. பேஷண்ட்டுங்கிறவங்க ஆல்ரெடி சஃபரிங்ல இருக்காங்க, ஆல்ரெடி அவங்களுக்கு வலியும் வேதனையும் இருக்கு. அப்போ முதல்ல அவங்களுக்கு ரிலீஃப் கொடுக்கணும். மருத்துவ முறை பெயின்ஃபுல்லா இருக்கக்கூடாது, பெயின்லெஸ்ஸா ஜென்டலா இருக்கணுங்கிறதுக்காக அவர் ஒரு ட்ரீட்மெண்ட் கண்டுபிடிச்சாரு. அதுக்கு பேர் தான் homeopathy. Like piles, sinusitis, allergic ரைனைட்டிஸ்லாம் வந்து த்ரீ மந்த்லேயே நல்லா குணமாறாங்க. சில பேருக்கு ஆறு மாசத்துல குணமாறாங்க. பட் சொரியாசிஸ், எக்ஸிமா அந்த மாதிரி ஒரு ப்ராட் ஸ்பெக்ட்ரம் டிசீஸ்க்கு வந்து நம்ம பில்ஸ் எல்லாம் வந்து குளோபியூல்ஸ் சொல்லுவோம். ஒயிட் கலர்ல சின்ன சின்னதாக கோலி மாதிரி இருக்கும். கரும்பு சாறுலேருந்து பண்றது. பவுடர் வந்து நம்ம ஆட்டுப்பாலில் பண்றது. மோஸ்ட்லி ஜெர்மன் இம்போர்ட்டட் பவுடர் தான் நம்ம யூஸ் பண்றோம் இந்தியாவில். ஸோ ரிஸ்கியர் குரூப் பார்க்கும்போது infants and pregnant womens, lactating உமன்லாம் வந்து செல்ஃப் மெடிகேஷன் பண்ணக்கூடாது கண்டிப்பா. நார்மலாக நம்ம ஒரு டேப்லெட் எடுக்கிறப்போ வயிற்றுல போயிட்டு நம்மளுடைய ஸ்டொமக்ல டைஜஸ்ட் ஆகி தான் வந்து வேலை பார்க்கும். பட் இந்த மருந்து டங்லேயே வேலை பார்க்கறதுனால உங்களுக்கு அந்த டங்கில் இருக்க சென்டினல் நர்வ் சொல்லுவாங்க, அந்த நர்வ் எண்டிங் ஃபுல்லாக டங்கில் தான் வந்து முடியுது. Homeopathy treatment more than two fifty இயர்ஸாக இருக்குது. ஆல் ஓவர் the world இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க டாக்டர்ஸ். இந்த ட்ரீட்மெண்ட்டை நம்ம எந்தெந்த வியாதிகளுக்கு எடுக்கலாம், இல்லை எப்போ இந்த ட்ரீட்மெண்ட் நம்ம எடுக்க தேவையில்லை அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். I am doctor Meena from doctor Meena homeo clinic. Homeopathy treatment ஜெர்மனில் தான் ஃபஸ்ட்டு ஆரிஜின் ஆச்சு. இதை கண்டுபிடிச்சவர் doctor சாமுவேல் ஹானிமன். அவர் ஒரு அலோபதி doctor, எம்பிபிஎஸ் முடிச்ச doctor. ஸோ அந்த காலத்தில் வந்து இருந்த மருத்துவ முறை ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்தது. இப்போ இருக்கிற ட்ரீட்மெண்ட் ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குது. பட் அந்த டைமில் இந்த ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். அந்த இன்ஜெக்ஷன்ஸ்லாம் பெருசாக இருக்கும். அண்ட் சில டைப் ஆஃப் ட்ரீட்மெண்ட்ஸ் இருந்தது. இப்போ பிபி இருந்துச்சுன்னா நமக்கு கையில் வந்து ஒரு கட் பண்ணிட்டு வெனிசெக்ஷன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்ணிட்டு பிளட் ட்ரைன் பண்ணுவாங்க. அப்படி பண்ணுறதுனால ப்ரெஷர் டக்குன்னு குறையுன்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் அந்த டைமில் இருந்துச்சு. சில பேருக்கு வந்து பிளட்டை பியூரிஃபை பண்ணுறதுக்காக லீச்சிங்லாம் பண்ணாங்க, அட்டை பூச்சிங்களை வந்து போட்டு பண்ணாங்க. அந்த மாதிரி மருத்துவமனைலாம் அந்த டைம்ல இருந்துச்சு. ஸோ அப்போ அவர் என்ன நினைச்சாருன்னா, பேஷண்ட்டுங்கிறவங்க ஆல்ரெடி சஃபரிங்ல இருக்காங்க, ஆல்ரெடி அவங்களுக்கு வலியும் வேதனையும் இருக்கு. அப்போ முதல்ல அவங்களுக்கு ரிலீஃப் கொடுக்கணும். மருத்துவ முறை பெயின்ஃபுல்லா இருக்கக்கூடாது, பெயின்லெஸ்ஸா ஜென்டலா இருக்கணுங்கிறதுக்காக அவர் ஒரு ட்ரீட்மெண்ட் கண்டுபிடிச்சாரு. அதுக்கு பேர் தான் ஹோமியோபதி. ஸோ இதை வந்து அவர் ஆல்ரெடி ஒரு கெமிஸ்ட்ரி பர்சனா இருக்கிறதுனால அவர் நானோ டெக்னாலஜிங்கிற மெத்தடை யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த மருந்தை பார்க்கும்போது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும், ஆனா ஒரு ஒன்றும் ஒரு ஒரு மருந்து. அவர் வந்து up to six X potency வரைக்கும் நம்மளால மாலிகூல்ஸ் பார்க்க முடியும் நம்மளால. ஆனா மோர் தென் தேர்ட்டி பவருக்கு மேல போகும்போது அதுல மாலிகூல்ஸே இருக்காது, பட் மாலிகுலர் எனர்ஜி இருக்கும். இப்போ ஹோமியோபதியில டிஃப்ரெண்ட் மெத்தட் ஆஃப் பிரிஸ்கிரிப்ஷன்ஸ் இருக்கு. ஆல் ஓவர் the world ஒரு ஒரு டாக்டரும் ஒரு ஒரு மாதிரி பிரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அண்ட் என்ன மருந்து போட்டிருக்காங்கிறது யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. மருந்து பேர் எழுதினா மட்டும் தான் கண்டுபிடிக்க முடியும். நாங்க என்ன பண்ணுவோம்னா அந்த மருந்தோடைய டைலூஷனை ஆர் மதர் டிங்சர்ஸ் நம்ம எதை சூஸ் பண்றோமோ அந்த டைலூஷனை வந்து நாங்க பில்ஸ் ஆர் பவுடர்ல கலப்போம். பில்ஸ் எல்லாம் வந்து குளோபியூல்ஸ் சொல்லுவோம். ஒயிட் கலர்ல சின்ன சின்னதாக கோலி மாதிரி இருக்கும், பல்லி மிட்டாய் மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க தமிழ்ல மோஸ்ட்லி. ஸோ அது வந்து நமக்கு கரும்பு சாறுலேருந்து பண்றது. அண்ட் பவுடர் வந்து நமக்கு ஆட்டுப்பாலில் பண்ணுறது. மோஸ்ட்லி ஜெர்மன் இம்போர்ட்டட் பவுடர் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் இந்தியாவில். இது என்ன பண்ணணும்னா இதுக்குன்னு தனியாக ஒரு மருத்துவ குணம் கிடையாது. அது வந்து நம்ம கொடுக்குற மருந்தோடைய பவரை கேரி பண்ணி கரெக்டாக மினிமல் டோஸாக நமக்கு கொடுக்கும். இப்போ நம்ம கிட்ட ஒரு டைலூஷன் கொடுத்துட்டு அதை எடுத்துக்க சொன்னால் நம்ம அதிகப்படியாக நம்ம ஒரு அஞ்சாறு ட்ராப் நம்ம வாயில விட்டுப்போம். பட் இந்த மாதிரி பில் ஆர் பவுடர்ல கொடுக்கும்பொழுது கரெக்டான அளவு கரெக்டாக போய் கரெக்ட் டைம்க்கு நம்ம எடுத்துப்போம். அதுக்காக நம்ம பவுடர் அண்ட் பில் ஃபார்ம்ல தரோம். சில டைம்ல ரொம்ப சிவியரா முடியாதவங்களுக்கு வந்து நாங்கள் வாட்டர் டோஸ் தருவோம். அந்த மருந்து தண்ணியில கலந்து நாங்களே ஒரு மெத்தட் சொல்லி நாங்கள் அந்த அதுபடி நாங்கள் ஃபாலோ பண்ண சொல்லுவோம். அந்த மாதிரி எடுத்தாலும் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். பட் ஃபார் கிரானிக் ட்ரபிள்ஸ்க்கு மோஸ்ட்லி பவுடர் அண்ட் பில்ஸ் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட் என்ன மாதிரி கண்டிஷன்ஸ்க்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மோஸ்ட்லி கிரானிக் டிசீஸ்க்கும் எடுத்துக்கலாம், அக்யூட் டிசீஸ்க்கும் எடுத்துக்கலாம். Unless or until it is emergency நம்ம ஹோமியோபதி Medicine எடுத்துக்கலாம். எமர்ஜென்சின்னு வரும்போது நம்ம ஜென்ரல் பிசிஷியன் தான் பார்க்கணும் கண்டிப்பா. என்னென்ன மாதிரி வியாதிகளுக்கு ஹோமியோபதி மருந்து எடுத்துக்கலாம்னு கேட்டோம்னா சாதாரண தலைவலி ஜுரத்துல இருந்து பெரிய பெரிய வியாதிகள் மாதிரி கேன்சர் இல்ல auto immune diseases, psoriasis, eczema, B P, sugar, hypertension, diabetes mellitus எல்லாத்துக்குமே பார்த்துக்கலாம். பட் அட்வான்ஸ் ஸ்டேஜஸ் ஆஃப் டிசீஸ்ல நமக்கு எப்பவுமே கன்வென்ஷனல் Medicine நம்ம எடுத்துக்கணும். Auto immune diseases, psoriasis, eczema, diabetes mellitus, hypertension, cancer மாதிரி வியாதிகளுக்கு starting stage, stage one, stage two, mild to moderate ஸ்டேஜுக்கு நம்ம ஹோமியோபதி மருந்து மட்டுமே எடுத்துக்கலாம். பட் நம்ம அட்வான்ஸ் ஆகுது, அன்கண்ட்ரோலாக இருக்குன்னு தெரியறப்போ better to take allopathic medicines along with homeopathic medicine or only allopathy medicines. இப்போ ஹோமியோபதி மருந்து எடுக்க ஆரம்பிச்சு எவ்வளோ நாளில் நம்ம ரிசல்ட்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டோம்னா சாதாரண தலைவலி, ஜுரம், கை கால் வலிக்கெல்லாம் வந்து மருந்து எடுத்து ஒரு ஒன் ஹவர்லேருந்து ஒன் டே கூட ரிலீஃப் தெரிய ஆரம்பிக்கும். பட் அது ஒரு நாள்பட்ட வியாதியாக இருக்கும்பொழுது நம்ம மருந்து எடுக்கும்போது ரிலீஃப் இருக்கும். ஆனால் அது முழுமையாக குணமாகறதுக்கு அதோடைய ரெக்கரன்சி குறைக்கிறதுக்காக ரெண்டு மாதம், மூணு மாதம், ஆறு மாதங்கிற மாதிரி ஸ்கேல் நம்ம எடுக்கணும். ஸோ ஆவரேஜாக நம்ம கிளினிக்கில் ட்ரீட்மெண்ட் இருக்கிறவங்க வந்து சில kind of disease like piles, sinusitis, allergic ரைனைட்டிஸ்லாம் வந்து த்ரீ மந்த்லேயே நல்லா குணமாறாங்க. சில பேருக்கு ஆறு மாசத்துல குணமாறாங்க. பட் சொரியாசிஸ், எக்ஸிமா அந்த மாதிரி ஒரு ப்ராட் ஸ்பெக்ட்ரம் டிசீஸ்க்கு வந்து நம்ம ஆறு மாசத்துல இருந்து ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் கண்டினியூவா ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் முழுமையாக குணமாவாங்க. ஆனா அவங்களோட பேச்சஸ் எல்லாம் ரிலீஃப் ஆகிறதுக்கு ஒரு ஒரு வாரம், ஒரு மாசம், ரெண்டு மாசம் அளவே போதும். இந்த மருந்துல எந்த வகையான ஸ்டீராய்ட்ஸ் இருக்காது. பட் ஹார்மோன்ல இருந்து இருக்கிற மருந்து இருக்கும். ஆனா அதுல ஹார்மோனோட கண்டென்ட் இருக்காது. அதோடைய மாலிகுலர் எனர்ஜி தான் இருக்கும். நம்ம மருந்து வேரியஸ் சோர்ஸ்ல நம்ம எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய மருந்து இருக்கு ஹோமியோபதியில. அதுல முக்காவாசி மருந்து வந்து பிளான்ட் சோர்ஸ்ல இருந்து எடுத்து கொடுக்குறோம். சில வகையான மருந்து மினரல்ல இருந்து எடுத்து கொடுக்குறோம். சில வகையான மருந்து வந்து மெட்டல்ஸ்ல இருந்து கொடுக்குறோம். சில வகையான மருந்து பாய்சன்ஸ் அண்ட் அதர் அனிமல் சோர்சஸ்ல இருந்து எடுத்து கொடுக்குறோம். ஆனா இதுல எதுலையுமே வந்து மோஸ்ட்லி அதோடைய மெட்டீரியல்ஸ் இருக்காது, எல்லாமே அதோடைய எனர்ஜி தான் இருக்கும். அதனால சைட் எஃபெக்ட்ஸ் வராதுன்னு சொல்றோம். பட் என்னதான் ஹோமியோபதி மருந்து சைட் எஃபெக்ட் வராதுன்னு சொன்னாலும் நம்ம டாக்டரோட அட்வைசரோட எடுக்கும்பொழுது அதோடைய ஃபுல் எஃபெக்ட் நமக்கு கிடைக்கும். செல்ஃப் மெடிகேட் பண்ணும்பொழுது ஒரு டெம்பரரி ரிலீஃப் தான் கிடைக்கும். சைட் எஃபெக்டே இல்லைன்னா கூட Medicine எஃபெக்ட் நமக்கு முழுமையாக கிடைக்காது. ஸோ கியூர் முழுமையாக கிடைக்காது. ஸோ உங்களுக்கு அது வந்து ஒரு பேலியேட்டிவ் கேராக மட்டும்தான் இருக்கும். இந்த பிரச்சனைக்கு ஹோமியோபதியில் முழுமையாக சொல்யூஷன் தர முடியும் அப்படிங்கிற வியாதிகள் கேட்டோம்னா, ஒத்த தலைவலி, மைக்ரேன் சொல்லுவாங்க அந்த டிசீஸ்க்கு, பைல்ஸ்க்கு அது வந்து மூலம் சொல்லுவாங்க, ஃபிஷர், இந்த மாதிரி வியாதிகளுக்கு கம்ப்ளீட்டாக குணமாகும். And most of the viral ஃபீவர்ஸ்க்கும் கம்ப்ளீட்டாக கியூர் ஆகும். ஹோமியோபதி மருந்து எல்லா வகையான ஏஜ் குரூப்புக்குமே ரொம்ப சேஃபான மருந்து தான். ஈவன் பிரெக்னன்சி விமன் கூட எடுத்துக்கலாம், பிறந்த குழந்தை கூட எடுத்துக்கலாம். ஆனால் செல்ஃப் மெடிகேஷன் எடுத்துக்க கூடாது அவங்கெல்லாம். ஸோ ரிஸ்கியர் குரூப் பார்க்கும்போது infants and pregnant womens, lactating விமன்லாம் வந்து செல்ஃப் மெடிகேஷன் பண்ணக்கூடாது கண்டிப்பாக. அவங்கெல்லாம் ப்ராப்பராக டாக்டரை கன்சல்ட் பண்ணி எடுக்கணும். ஏன்னா நம்ம அவங்களுடைய பாடி சென்சிட்டிவிட்டியை பேஸ் பண்ணி நாங்கள் மருந்து செலக்ட் பண்ணுவோம். அதோடைய பொட்டன்சி, டோசேஜ்லாம் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்போம். மற்றவங்களும் செல்ஃப் மெடிகேஷன் எடுக்கக்கூடாது தான், ப்ராப்பராக கன்சல்ட் பண்ணி தான் எடுக்கணும். Emergency or first aid case இன்ஜுரிஸ்க்கு ஹோமியோபதியில் treatment என்னென்ன இருக்குன்னு கேட்டோம்னா, நமக்கு இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் தேவைப்படுது, ஃபர்ஸ்ட் டிகிரி பேர்ன்ஸ் இருக்கு, இல்லை சாதாரணமாக ஒரு லேசரேஷன் சொல்லுவாங்க, அது வந்து கை தேஞ்சு கீழே விழுந்து அடிபட்டு இருக்கு, சின்ன கட்டு இருக்கு, இல்லை பூச்சி கடிச்சிருச்சு, அதுக்கெல்லாம் வந்து ஹோமியோபதியில் ஆயின்மெண்ட், ஸ்ப்ரேஸ் அண்ட் இன்டர்னல் மெடிசன்ஸும் இருக்கு. ஸோ சாதாரணமாக ஒரு சின்ன கட்டுக்கெல்லாம் நம்ம ஆயின்மெண்ட் மட்டும் போட்டாலே போதும். ஹோமியோபதியில் என்ன இருக்கும்னா ஆயின்மெண்ட் பேஸ் ஆர் வாட்டர் பேஸ்ல அந்த பிளான்ட்டோட எக்ஸ்ட்ராக்ட் கலந்துருப்பாங்க. ஸோ இது சைட் எஃபெக்ட் கொடுக்காது, ஸ்கின்னுக்கு இரிட்டேட் ஆகாது. இது உங்களுக்கு கியூரை ஃபாஸ்டன் பண்ணும், ஆன்டிசெப்டிக்காகவும் ஒர்க் ஆகும். பட் மேஜரா ஒரு பேர்ன் இருக்கணும் போது நம்ம இன்டர்னலாகவும் மெடிசன்ஸ் எடுத்துக்கணும். சில பேஷண்ட்ஸ் கேட்குறாங்க, நமக்கு இந்த ஒயிட் குளோபியூல்ஸ் இருக்கே, அது கொஞ்சம் இனிப்பா இருக்குமே, இதனால எனக்கு சுகர் லெவல்ஸ் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படி கேட்குறாங்க. பட் கண்டிப்பா அது இன்க்ரீஸ் ஆகாது. நம்ம சாப்பிட்ற டெய்லி சாப்பாட்டிலேயே சுகர்ஸ் இருக்கு. இது சின்னதா ஒரு நாலு சின்ன சின்ன பில்ஸ் தான் கொடுப்போம். இது எந்த வகையிலும் உங்க சுகர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணாது. அண்ட் இது மெடிசன்ஸ் இருக்கிறதுனால இது சுகர் கண்ட்ரோல் பண்ண தான் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சில பேஷண்ட் சொல்றாங்க அவங்களுக்கு வந்து இனிப்பு பிடிக்காது, எனக்கு இந்த Medicine எடுத்தா எனக்கு ஒரு மாதிரி இருக்குமே கேட்குறாங்க. இல்ல சில குழந்தைங்களுக்கு டானிக்ஸ் பிடிக்காது, டானிக்னா என் பையன் குடிக்க மாட்டான், என் பொண்ணு குடிக்க மாட்டாங்க சொல்லுவாங்க. சில பேருக்கு எனக்கு ரத்த சோகை இருக்கு, பட் அயன் டானிக் எடுத்தாலே எனக்கு கான்ஸ்டிபேஷன் வரும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பர்சன்ஸ்க்கெல்லாம் அவங்களுடைய பாடியோட டெண்டன்சியை பேஸ் பண்ணி நம்ம மெடிசனை வாட்டர் டோஸாவோ இல்ல டைரக்ட் டோஸாவோ நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போ ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட் நாங்கள் மேஜரா மூணு விஷயத்தை பேஸ் பண்ணி நாங்கள் கொடுக்குறோம். சோரா, சிஃபிலிஸ், சைக்கோசிஸ். இது வந்து சிமிலர் டு Siddha ட்ரீட்மெண்ட். இல்ல Siddha ஆயுர்வேதால வாதம், பித்தம், கஃபம்னு எப்படி அவங்க பிரிச்சு சொல்றாங்களோ அந்த மாதிரி நாங்கள் உங்களுடைய நோயோடைய ஸ்டேஜை சோரா, சிஃபிலிஸ், சைக்கோசிஸ் சொல்லிட்டு நாங்கள் பிரிச்சு சொல்றோம். இப்போ சோராங்கிறது ஒரு ஃபங்க்ஷனல் பிரச்சனை இருக்கு, ஒரு ஒரு தலைவலி, தலை சுத்தல், இல்லை பாடி பெயின், அது வந்து மைல்டாக ஒரு ஃபங்க்ஷனலாக டிஸ்டர்ப் ஆகிருக்கு, மேஜராக உள்ள எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறப்ப சோரிக் ஸ்டேட் சொல்லுவோம். சைக்கோசிஸ்ங்கிறது அந்த விஷயம் ஓவராக க்ரோ ஆகிருக்கு, ஒன்று வாட்டர் அதிகமாக இருக்குது, இல்லை பாடியில் வந்து நமக்கு டிஷ்யூ க்ரோத் அதிகமாக இருக்குது, லைக் ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இல்லை கேல் ஸ்டோனு அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்றப்போ நம்ம அது வந்து சைக்கோசிஸ் சொல்லுவோம். சிஃபிலிஸ்ங்கிறது அந்த ஸ்டேஜ் எல்லாம் டிஸ்ட்ரக்ட் ஆகிருக்கு, முதல்ல அல்ட்ரா ஆகிருக்கு, அப்புறமா ஓவர் க்ரோத் ஆகிருக்கு, அப்புறம் அது டிஸ்ட்ரக்ட் ஆகுது. ஸோ டிஸ்ட்ரக்ஷன் சொல்ல வரும்போது நமக்கு பாடியில் அல்சர்ஸ் டெவலப் ஆகுறது, இல்லை ஒரு டிசீஸை ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேட்டில் போகிறது, அதெல்லாம் நமக்கு சிஃபிலிட்டிக் ஸ்டேஜில் இருப்போம். அந்தந்த ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு மருந்தும் இருக்குது. ஒரு மருந்து மூணுத்தையும் கவர் பண்ணும், ஒரு மருந்து பார்ஷியலாக கவர் பண்ணும். ஸோ உங்களுடைய நோய் எந்த ஸ்டேஜில் இருக்குங்கிறத நாங்கள் அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி மெடிசன் செலக்ட் பண்ணி கொடுப்போம். ஒவ்வொரு டைமும் மருந்து மாறும். சில பேஷண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு இந்த மருந்து நல்லா இருக்கே, திரும்ப அதை கொடுங்கன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி எடுத்தோம்னா உங்களுக்கு ரிலீஃப் மட்டும் தான் கிடைக்கும். பர்மனன்ட் கியூர் கிடைக்கணும்னா every stage of disease analyse பண்ணி எவ்ரி கன்சல்டேஷனுக்கு அப்புறமா மெடிசன்ஸ் சேஞ்ச் பண்ணாதான் பர்மனன்ட் கியூரை நம்ம அடைய முடியும். ஹோமியோபதி மருந்து எப்படி வேலை பார்க்குதுன்னு பார்த்தோம்னா, இது டங் வழிக்காவும் வேலை பார்க்குது அண்ட் ஆல்ஃபேக்டரி நேசல் மியூக்கோசா வழிக்காவும் அதை அப்சர்வ் ஆகி வேலை பார்க்கும், ஸ்கின் வழிக்காவும் வேலை பார்க்கும். பட் மோஸ்ட் காமனாக நம்ம யூஸ் பண்ற மெத்தட் டங் வழிக்கா வேலை பார்க்கறது தான். இது வந்து அன்லைக் அது அதர் சிஸ்டம் ஆஃப் மெடிசன்ஸ், இது டங்லேயே அப்சர்வ் ஆகிரும். ஸோ சாப்பாட்டுக்கும் இந்த மருந்துக்கும் நடுவில் minimum thirty minutes to one hour gap விட்டோம்னா மருந்து நல்லா வேலை பார்க்கும். நார்மலாக நம்ம ஒரு டேப்லெட் எடுக்கிறப்போ வயிற்றுல போயிட்டு நம்மளுடைய ஸ்டொமக்ல டைஜஸ்ட் ஆகி தான் வந்து வேலை பார்க்கும். பட் இந்த மருந்து டங்லேயே வேலை பார்க்கறதுனால உங்களுக்கு அந்த டங்கில் இருக்க சென்டினல் நர்வ் சொல்லுவாங்க, அந்த நர்வ் எண்டிங் ஃபுல்லாக டங்கில் தான் வந்து முடியுது. அதை வழிக்க அப்சர்வ் ஆகி பிளட் ஸ்ட்ரீம்ல அது கலந்து வேலை பார்க்கும். இப்போ நீங்க ஏன் ஹோமியோபதி மருந்து எடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹோமியோபதி மெடிசன் எடுக்கிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. அது எதனால பார்த்தோம்னா, நிறைய மெடிசன்ஸ் நம்ம எடுக்கும்போது அதில் இருக்க மெட்டீரியல் டோஸாக தான் நமக்கு பாடியில டாக்ஸின்ஸ் தங்குது லாங் டேர்ம் எடுக்கும்போது. பட் இந்த மெடிசன் நமக்கு லாங் டேர்ம் எடுக்கும்போது டாக்ஸின்ஸ் தங்காது. எதனாலனா நமக்கு இந்த மெடிசன்ல மெட்டீரியல் டோஸே இருக்காது, அதோடைய மாலிகுலர் எனர்ஜி தான் இருக்கும். அண்ட் நாங்கள் எவ்ரி டைம் நாங்கள் மெடிசனை சேஞ்ச் பண்ணுவோம். உங்களோட கேஸ் அனலைஸ் பண்ணி மெடிசன் சேஞ்ச் பண்றதுனால உங்களுக்கு அந்த மெடிசனுக்கு ரெசிஸ்டன்ஸ் டெவலப் ஆகாது பாடியில. இந்த மருந்து உங்களோட பாடியோட இம்யூனிட்டியை ஸ்டிமுலேட் பண்ணி கியூர் பண்றதுனால உங்க பாடியில மற்ற வகையான பிரச்சனை இருந்தாலும் அதுவும் சேர்ந்து கரெக்ட் ஆகும். சில பேஷண்ட் சொல்றாங்கல்ல, எனக்கு வந்து கால் வலி சரியா போனா போதும், அதுக்கப்புறம் நான் வயிறு வலி பாத்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லக்கூடாது. நீங்க உங்களுடைய எல்லா கம்ப்ளைண்ட் சொல்லும்போது நாங்க எல்லாத்தையுமே லிங்க் பண்ணி கொடுப்போம். அண்ட் உங்களுக்கு எது ரொம்ப மேஜர் பிரச்சனை சொல்றீங்களோ அது மேல ஃபோக்கஸ் பண்ணி கொடுக்கும்போது உங்களுடைய வலியும் சரியா போகும் அண்ட் மற்ற வியாதிகளும் குணமாகும், முழுமையா குணமாவீங்க நீங்க.